தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் ரஷ்ய போர் என்பது ஒரு உலக யுத்தத்தை நோக்கி நிலைமையை இட்டுச் சென்று விடுமா? இது பலராலும் அச்சத்துடன் எழுப்பப்பட்டு வருகின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை இல்லை என்கின்ற ஒற்றைச் சொல்லில் யாருமே கூறிவிட முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே நடந்துவிட்டுள்ள இரண்டு உலக யுத்தங்களின் பின்னணிகள், அந்த யுத்தங்களுக்கு சற்று முன்னைய காலகட்டங்களில் நடைபெற்ற சம்பவங்கள், அந்த யுத்தத்தில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நாடுகளுக்கும் இருந்த தேவைகள், நியாயப்பாடுகள், இவற்றையெல்லாம் தற்பொழுது உக்ரைன் தொடர்பான காட்சிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒரு உலக யுத்தம் நடைபெறுவதற்கான சாத்தியமே இல்லை என்கின்ற பதிலை உடனடியாக யாராலுமே வழங்கிவிட முடியாது. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் ரஷ்ய போர் ஒரு உலக யுத்தமாக மாறுமா என்கின்ற கேள்விக்கான உண்மையான பதிலை நாம் தேட வேண்டுமானால் அதற்கான பதிலை நாம் முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்களில் தான் தேட வேண்டும். அந்த யுத்தங்களின் பின்னணியில் தேட வேண்டும். அந்த யுத்தங்களுக்கான காரணங்களை தேட வேண்டும். எமது கடந்த கால வரலாற்றில் தேடினால் மாத்திரமே இந்த கேள்விக்கான சரியான பதிலை எங்களால் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த தேடலின் முயற்சிதான் இந்த unmaiyin tharisanam. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பம் இந்த விடுதலை போராட்டம்தான் முதலாவது உலகப் போருக்கான காரணமாக இருந்தது என்று கூறினால் யாருமே நம்ப மாட்டார்கள். ஆனால் உலகப் போருக்கான ஒரு ட்ரிகராக, பெருந்தீயை மூட்டிவிட்ட ஒரு தீப்பொறியாக பொஸ்னியாவின் விடுதலை போராட்டமே அமைந்திருந்தது என்பதுதான் உண்மை. ஆஸ்திரிய இளவரசர் கொல்லப்பட்டுவிட அந்த கொலையின் பின்னணியில் சேர்பியா தான் இருக்கின்றது என்று குற்றம் சுமத்தி சேர்பியா மீது போர் பிரகடனம் மேற்கொண்டது ஆஸ்திரியா. ஆஸ்திரியாவின் மிக நெருங்கிய நட்பு நாடு ஜெர்மனி. ஆஸ்திரியாவுடன் இணைந்து ஜெர்மனியும் சேர்பியா மீது போர் தொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் திகதி உத்தியோகபூர்வமாக முதலாம் உலக யுத்தம் ஆரம்பமானது.
சேர்பியாவுக்கு russia நட்பு நாடு. சேர்பியாவை காப்பாற்ற போர்க்களத்தில் குதித்தது russia. இந்த யுத்தத்தில் தனது தரப்பில் நிற்க வேண்டுமாக ஜெர்மனியின் செயலானது நடுநிலைமை வகித்த ஒரு நாட்டை போருக்கு வலிந்து இழுக்கும் ஒரு நடவடிக்கை என்று கூறிக்கொண்டு ஜெர்மனி மீது போரை பிரகடனம் செய்தது. ஆதரவாக ஜப்பானும் போரில் குதித்தது. ஆரம்பத்தில் நடுநிலை வகித்து வந்து இணைந்து ஜெர்மனியை தாக்கத் தொடங்கியது. ருமேனியாவும் சீனாவும் இந்த கூட்டணியில் இணைந்து கொண்டன. உலகெங்கும் வியாபித்திருந்த பிரிட்டனின் காலனிகளும் இந்த யுத்தத்தில் பங்கேற்றையாக வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தன. ஜெர்மனியின் பக்கம் துருக்கியின் ஒட்டோமான் பேரரசும் பல்கேரியாவும் இணைந்து யுத்தத்தில் குதித்தன. முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட போர்க்களங்கள், உலகை உலுக்கி பார்த்த மாபெரும் யுத்தம் அது. பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்டு இருபது மில்லியன் மக்களை படுகாயம் அடையச் செய்த ஒரு கொடூர யுத்தம்தான் முதலாம் உலக யுத்தம். அமைதியாக இருந்த இந்த பூமிப்பந்தின் தேசங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று எத்தனை வன்மம் வளர்த்து வைத்திருந்தன என்பதை முதன் முதலில் உலகிற்கு வெளிச்சமிட்டு காண்பித்த யுத்தம் என்று முதலாம் உலக யுத்தத்தை குறிப்பிடலாம். முதலாம் உலக யுத்தத்திற்கு காரணம் ஆஸ்திரிய இளவரசரின் மரணம் என்பதை கடந்து பல தேசங்களுக்கிடையே ஏற்கனவே ஆரம்பமாகி நீறு பூத்த நெருப்பாக இருந்து வந்த வன்மமும் பொறாமையும் முறுகல்களுமே அந்த உலக யுத்தத்திற்கான உண்மையான காரணம் என்று யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர்தான் அனைவரும் உணர்ந்து கொண்டார்கள். ஜெர்மனியின் இராணுவ வளர்ச்சியை அத்தனை தேசங்களுமே பொறாமையுடனும் அதை பெரும் அச்சத்திற்குட்படுத்திக் கொண்டிருந்தன. ஐரோப்பாவில் தொழிற்புரட்சி வீறு கொண்டு எழுந்திருந்த காலப்பகுதி அது. ஐரோப்பிய தேசங்கள் வேறு பல கண்டங்களில் தமது கொலனிகளை அமைத்துக் கொள்வதில் மிகப்பெரிய போட்டி நிலவிக் கொண்டிருந்த நேரம் அது. அத்தனை ஐரோப்பிய நாடுகளுக்கும் தமது அயல் நாடுகளுடன் தீராத எல்லை பிரச்சினை, போட்டிகள், பொறாமைகள், அச்சங்கள், சந்தேகங்கள் என்று அவர்களுக்குள் தீர்க்கப்பட வேண்டிய கணக்குகள் நிறையவே இருந்தன. ஆக ஆஸ்திரேலிய இளவரசர் படுகொலை என்பது ஒரு ட்ரிகர் அல்லது ஒரு பெருந்தீ பற்றி எறிவதற்கான ஒரு தீப்பொறி மட்டுமே என்பதுதான் உண்மை. யுத்தம் ஆரம்பித்து சில நாட்களிலேயே ஜெர்மனி பெல்ஜியத்தை கைப்பற்றிவிட்டது. பின்பு பிரான்சுடன் சண்டையிட்டு சற்று பின்வாங்கினாலும் ரஷ்யர்களை தோற்கடித்து வெற்றியின் பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தது ஜெர்மனி. ஜெர்மனியிடம் தோல்வியடைந்த russia ஜெர்மனியுடன் ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டு சேர்பியாவை ஜெர்மனிக்கு தாரை வார்த்து கொடுத்தது.
போலந்து மற்றும் பல்டிக் நாடுகளை கைப்பற்றியபடி ஜெர்மனி ஒரு பக்கம் முன்னேறிக் கொண்டிருக்க, மறுபக்கம் பிரித்தானியா ஜெர்மனியின் குடியேற்ற நாடுகள் மற்றும் நட்பு நாடுகளை கைப்பற்றி முன்னேறிக் கொண்டிருந்தது. துருக்கியின் ஒட்டோமான் பேரரசு, ஆஸ்திரியா, பல்கேரியா போன்ற தேசங்கள் பிரிட்டனுக்கு அடிபணிந்தன. இப்பொழுது ஒரு கேள்வி பலரது மனங்களிலும் எழலாம். இத்தனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்க உலக போலீஸ்காரனாக தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கும் அமெரிக்கா அப்பொழுது என்ன செய்து கொண்டிருந்தது என்று பலரது மனங்களிலும் கேள்வி எழலாம். அமெரிக்கா சம்பந்தப்படாமல் ஒரு போரா? இன்று போர் வெறி பிடித்து அலைந்து திரியும் அமெரிக்கா எப்படி அந்த முதலாம் உலகப் போரில் சம்பந்தப்படாமல் இருக்க முடிந்தது? கொஞ்சம் ஆழமாக சென்று பார்ப்போமாக இருந்தால், முதலாம் உலக யுத்தம் ஆரம்பமான போது இந்த உலக போலீஸ்காரன் உத்தியோகத்தை அப்பொழுது அமெரிக்கா பார்த்துக் கொண்டிருக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்பொழுது அமெரிக்கா ஒரு வல்லரசு ஸ்தானத்திற்கு வந்து சேரவில்லை என்றும் கூறலாம். இன்னும் தெளிவாக கூறுவதாக இருந்தால், அமெரிக்காவை ஒரு வல்லரசு நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்ததே அந்த முதலாம் உலக யுத்தம்தான். இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு. முதலாம் உலக யுத்த காலத்தில் பல்வேறு நாடுகளும் மும்முரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்க, அமெரிக்கா அந்த சண்டைகளை வேடிக்கை பார்த்தபடி அப்படி என்னதான் செய்து கொண்டிருந்தது அந்த நேரத்தில்? ஆரம்பத்தில் எந்த யுத்தத்திலும் கலந்து கொள்ளாமல் இருந்த அமெரிக்கா திடீரென்று எப்படி அந்த யுத்தத்தின் முக்கிய பங்குதாரராக மாறியது? முதலாம் உலக யுத்தத்தின் முடிவில் அமெரிக்கா எப்படி வல்லரசாக மாறியது? இந்த கேள்விகளுக்கான பதில்களில்தான் இன்றைய ரஷ்ய உக்ரைன் போர் விவகாரமும் தங்கியிருக்கின்றது. முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்களின் காட்சிகளில் அமெரிக்காவின் வகிபாகம் பற்றிய தெளிவு எமக்கு இருந்தால் மாத்திரமே தற்போதைய உக்ரைன் யுத்தம் தொடர்பான சமன்பாடுகளின் தீர்வை எம்மால் சரியானபடி கணிக்க முடியும். இந்த விடயங்கள் பற்றி அடுத்த unmaiyin tharisanam நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹிட்லரின் யூத இன அழிப்புக்கு அமெரிக்கா வழங்கிய ரகசிய உதவிகள், இரண்டாம் உலக யுத்த காலத்தில் சோவியத் ரஷ்யாவுக்கு அமெரிக்கா வழங்கிய பெருமளவிலான ஆயுத உதவிகள், இப்படி வெளியே அதிகம் பேசப்படாத பல விடயங்களை தொடர்ந்து வருகின்ற unmaiyin tharisanam நிகழ்ச்சிகளில் சற்று ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். சந்தர்ப்பம் கிடைத்தால் உலக யுத்தங்களின் முக்கியமான சில சண்டைக்களங்கள் பற்றியும் கொஞ்சம் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம்.
உலக வரலாற்றின் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கின்ற நாங்கள் எங்களை செப்பனிட்ட கடந்த கால வரலாற்றின் பக்கங்களை திரும்பி பார்ப்பதென்பது இந்த பூமிப்பந்தின் எதிர்காலம் எப்படி எழுதப்படப் போகின்றது என்று அனுமானித்துக் கொள்ள பெரிய உதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.